பார்த்திங்கன்னா இது மாதிரி இருமல் மருந்தோ ஏதாவது ஒரு டானிக்கோ நம்ம வெளியில் போகும்போது பசங்களுக்கு எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போகும்போது நம்ம பேக்கில் அப்படியே வச்சாலோ இல்லைன்னா வந்து கவரில் ஏதாவது போட்டு வச்சாலுமே நமக்கு வந்து அது கசஞ்சி நமக்கு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும், பேக்கே நமக்கு வந்து அழுக்காயிடுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி நம்மக்கிட்ட பலூன் இருக்கும் இல்லையா, அந்த பலூனை நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு நம்ம இது மாதிரி பலூன் எடுத்துக்கலாம். இந்த பலூனை வந்து மேலே வந்து நம்ம ஒரு கவர் மாதிரி இதை போட போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இது புது பலூன்றதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா நல்லா அது இறுக்கி பிடிச்சிக்குது. இப்போ நமக்கு என்ன தான் அது சாஞ்சாலும் சரி, என்ன தான் நமக்கு அது அங்கேயும் இங்கேயும் நகர்ந்தாலும் நமக்கு கீழே எதுவுமே ஒரு சொட்டு கூட நமக்கு ஊற்றாதுங்க. இது மாதிரி நம்ம வைக்கும் போது கவர் எல்லாமே எதுவுமே தேவையில்லைங்க, நம்ம அப்படியே கூட நம்ம வைக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் நீங்கள் எங்கேயாவது ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னும் போது இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஐடென்டி கார்டு வந்து பசங்க போட்டுட்டு போகணுங்க ஸ்கூலுக்கு. அப்படி போட்டுட்டு போகலன்னா வந்து ஃபைன் போடுவாங்க, அப்படி இல்லைனா வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. சில டைம் பசங்க இதை மறந்து எப்போ ஸ்கூல்லேருந்து வந்தோடனே எங்கேயாவது தூக்கி போட்டுட்டு மறந்துட்டு போயிடுவாங்க. இனிமேல் அது மாதிரி பண்ணாதீங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. அதாவது பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுமே இது நம்ம இதை அவுத்துட்டு அவங்களோட பேக் இருக்கு இல்லையா, அந்த பேக்லேயே நம்ம இதை மாட்டி வச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா இந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, இதில் நம்ம இதை மாட்டி வச்சிடலாம். இது மாதிரி நம்ம மாட்டி வைக்கும் போது அது வந்து மறக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. பசங்களுக்கும் வந்து மறக்கவும் மறக்காது. என்னதான் நீங்கள் பேக் உள்ளே வச்சாலுமே இருக்கா இல்லையான்றது ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நீங்கள் வெளியில் மாட்டி வைக்கும் போது அது எப்போவுமே நமக்கு தெரியும் அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு வந்து பசங்களும் ஸ்கூலுக்கு போய் எந்த பனிஷ்மெண்ட்டும் வாங்க மாட்டாங்க. ரொம்பவும் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.